ஆவாரம்பூ தேநீர் எப்படி தயாரிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்க ஆவாரம்பூ பூக்களை போடலாம். வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இதில் இன்னும் வாசனையை சேர்க்கறதுக்காக சிறிதளவு புதினா, நசுக்கி வைத்த ஒரு ஏலக்காய் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சு ஆவாரம்பூ டீ நமக்கு இப்போது தயாராகிடுச்சு. இதை நம்ம இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். சூடான சுவையான ஆவாரம்பூ தேநீர் ரெடி ஆயிட்டு. இதில் இப்போ